ஜெயஸ்ரீ ஸ்ரீ மாத்ரே நமக ஜெய் குருதத் ஜெய் குரு நமஸ்காரம் நான் கருவிலருந்து வலிசிலா பண்ணிக்கிறேன் பிரசன்ன ஜோதிடர் இன்றைக்கி நம்ம தை மாத பலன்கள் கன்னி ராசிக்கு பார்க்க போகிறோங்க கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் தை மாதம் வந்து ரொம்ப அதிர்ஷ்டகரமான மாதம்தான் ஏன் அப்படின்னா உங்களுக்கு சூரியன் வந்து ஐந்தாம் இடத்துல இருக்கார் ராசி அதிபதி புதன் வந்து நான்காம் இடத்துல இருக்கார் இது ஒரு நல்ல அதிர்ஷ்டகரமான மாதம்தான் திடீர்னு உங்களுக்கு நல் நிறைய நன்மைகள் தி நீங்கள் எதிர்பார்க்காத வேலையில் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு நன்மைகள் நடக்கும் பொதுவாவே வந்து ஐந்துக்குரிய மாதம் தான் அந்த அஞ்சாம் இடத்துல வந்து சூரியன் இருக்கிறது வந்து நிறைய அதிர்ஷ்டத்தை கொண்டு வந்து சேர்க்கும் தை பிறந்தால் வழி பிறக்கும்னு சொல்லுவோம் இல்லையா அது மாதிரி நிறைய அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது இந்த மாதம் உங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்கு இந்த ராசியாதிபதி புதன் வந்து நாலாம் இடத்துல இருக்கிறது ரொம்ப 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 நன்மைகள் பொருளாதார ரீதியாக நிறைய மாற்றங்கள் வந்து இந்த மாதத்துலேருந்து உங்களுக்கு நிறைய நடக்கும் இவ்வளோ நாளாக வந்து பண ரீதியாக நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க நீங்கள் வந்து இப்போ இந்த மாதம் அதாவது ரெண்டு மூணு மாதமாகவே உங்களுக்கு பண ரீதியாக வந்து கொஞ்சம் கஷ்டங்கள் நீங்கள் எதிர்பார்த்த அமௌண்ட் அப்படிங்கிறது வந்து கிடச்சிருக்காது பிஸ்னஸ்லையாக இருந்தாலும் சரி உத்தியோகத்திலையாக இருந்தாலும் சரி பொருளாதார நெருக்கடிகளை வந்து நீங்கள் கண்டிப்பாக சந்திச்சிருப்பீங்க ஆனால் இந்த தை மாதத்திலேருந்து உங்களுக்கு இனி வந்து ஜாக்பார்ட் தான் அப்படின்னு சொல்கிற மாதிரி நிறைய நன்மைகள் தான் உங்களுக்கு நடக்க போகுது சனியும் வந்து ஆறாம் இடத்துல இருக்கார் உங்களுக்கு ஒன்பது கூடிய சுக்கிரனும் ஆறாம் இடத்துல இருக்கார் ஆறாம் இடம்ங்கிறது மறைவு ஸ்தானமாக இருந்தாலும் கூட ஆனால் பொருளாதாரம் பணம் வர்றதுக்கு உண்டான மாதம் தான் வச்சுக்கோங்களேன் அது ரொம்ப நன்மையை நடக்கும் நிறைய நன்மைகள் தான் உங்களுக்கு நடக்கக்கூடிய அமைப்பு இருக்குது உத்தியோக ரீதியாக பெரும் மாற்றத்தை சந்திக்க போகிறீங்க ஒரு சிலருக்குள்ளே உத்தியோகம் ஒரு கம்பெனிலேருந்து இன்னொரு கம்பெனிக்கு மா மாறுகிறது அதே மாதிரி ஃபாரின்ல போய் வேலை பார்க்குறது இந்த மாதிரி விஷயங்களை இப்போ ட்ரை பண்ணுங்க நிறைய பேருக்கு வந்து வெளிநாட்டுக்கு போகக்கூடிய அமைப்புகள் இருக்கு உத்தியோக ரீதியாக இருந்தாலும் சரி தொழில் ரீதியாக இருந்தாலும் சரி வெளிநாடு போகக்கூடிய அமைப்புகள் இருக்கு இறக்குமதி ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்த தொழிலில் பண்ணுறவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் வந்து நிறைய பணத்தை தான் வந்து அல்ல போகிறீங்க அந்த மாதிரி இருக்குது பதினொன்றாம் இடத்துல செவ்வாய் இருக்கார் அஷ்டமாதிபதி செவ்வாய் வந்து இருக்கார் அதுவும் பதினொன்றாம் இடத்துல நீச்சமாக இருக்காரு கெட்டவன் கீட்டி கிட்டிடும் ராஜ யோகம் சொல்லுவாங்க பதினொன்றுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா லாபஸ்தானம் அஷ்டம் அப்படிங்கிறது வந்து திடீர்னு ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியது அது வந்து உங்களுக்கு பதினொன்னில் இருக்கனால பெரிய லாபம் அப்படிங்கிறது தானாக தேடி வரும் நீங்கள் எதிர்பார்த்துருக்கே மாட்டிங்க ஒரு பெரிய லாபம் நீங்கள் எதிர்பார்த்த ஒரு விஷயங்கள் இவ்வளோ நாளாக கிடைக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருப்பீங்க அதை விட்டுருப்பீங்க ஆனால் அதுவாக தேடி வந்து உங்களுக்கு அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை கொடுக்கும் கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க நீங்கள் வரும்போது டக்குன்னு பிடிச்சி அதை யூஸ் பண்ணிக்கோங்க அங்கே தான் இருக்குது அதே மாதிரி உங்களுக்கு ஐந்தில் இருக்கக்கூடிய சூரியன் வந்து நல்ல அதிர்ஷ்டத்தை வந்து கொடுப்பாரு தெய்வீக தன்மையை கொடுக்கிறதுக்கே குரு ஒன்பதாம் இடத்துல பாக்கியஸ்தானத்தில் இருக்காரு நிறைய குருமார்களுடைய ஆசிர்வாதமும் பெரியவங்களுடைய அனுகிரகமும் உங்களுக்கு பரிபூர்ணமாக இருக்குது அதாவது ஒன்பதாம் இடத்துல வந்து குரு இருக்கிறது வந்து ஐந்தாம் இடத்தை பார்க்குறாரு ஒன்பதாம் இடத்துல இருக்கிற குரு வந்து ஐந்தாம் இடத்துல பார்க்கறது நல்ல நல்ல அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது உறுதியாக உண்டு முக்கியமாக வந்து உங்களுடைய புகழ் உங்களுக்கு வந்து எவ்வளோ பாக்கியம் நீங்க நினைக்கிறீங்களோ அது எல்லாமே கிடைக்கக்கூடிய மந்தாக தான் இந்த தை மாதம் உங்களுக்கு இருக்குது படிக்கக்கூடிய குழந்தைகளை வந்து நல்ல படி புது முன்னேற்றம் அப்படிங்கிறதெல்லாம் உறுதியாக உண்டு படிக்கிறதுல நல்ல ஆர்வம் ஏன்னா நாலாம் இடத்துலயே உங்களுக்கு ராசி அதிபதி இருக்கனால படிப்புல நல்ல ஆர்வம் அதே மாதிரி நல்ல ஞாபகத்திறன் நல்ல மதிப்பெண்களை எடுக்கிறதுக்கு உண்டான அமைப்பு இருக்குது குருநாதர் வழிபாடு பண்ணுங்க ஹயக்ரீவர் வழிபாடு பண்ணுங்க உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப அது வந்து சிறப்பான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும் ஒரு சிலருக்கு வந்து வண்டி வாகனம் வாங்குறது வீடு கட்டக்கூடிய யோகம் திடீர்னு ஒரு வீடு அமையக்கூடிய யோகம் ஏன்னா ராசி அதிபதி நாலில் இருக்காரு ஸ்தானங்களில் இருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பானது அதுவும் குருவோடைய வீட்டில் இருக்கிறது இன்னும் ரொம்ப சிறப்பானது நீங்கள் வந்து ஆல்ரெடி ஒரு வீடு பார்த்துட்ருப்பீங்க அந்த வீடு கிடைக்காதுன்னு நினச்சிருப்பீங்க ஆனால் திடீர்னு அந்த இந்த மாதம் வந்து அது உங்களுக்கு கை கூடிரும் புதன் வந்து ராசி அதிபதி வந்து நாலாம் இடத்துல இருக்கனால வீடு வாங்கிறதுக்கு இவ்வளோ நாளாக முயற்சி பண்ணிகிட்ருக்கீங்க முயற்சி பண்ணிகிட்டு அதே மாதிரி உங்களுடைய கனவு அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு அது எல்லாமே இந்த மாதம் வந்து உங்களுக்கு நிறைவேறும் அதே மாதிரி ஆண் நண்பர்களாக இருந்தாலும் சரி பெண் நண்பர்களாக இருந்தாலும் சரி அவங்க கிட்ட ரொம்ப கவனத்தோட செயல்படுங்க ஆறாம் இடத்துல சனி இருக்கனால சண்டை சச்சரவுகள் வரும் அதுவும் நண்பர்கள்கிட்டயும் நமக்கு மனசுக்கு பிடித்தவர்கள்கிட்டையும் சண்டை சச்சரவுகள் வரதுக்குண்டான அமைப்பு இருக்கு கணவனாக இருந்தால் மனைவியும் மனைவியாக இருந்தால் கணவனும் ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்லக்கூடிய காலகட்டம் தான் இந்த மாதம் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க ஒரு சிலருக்கு வந்து காதலில் வந்து பிரச்சனைகள் இருந்தவங்கெல்லாம் அந்த காதல் ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் சால்வ் ஆகி ஒருவரை ஒருவர் வந்து சேர்ந்து அவங்க ள்ள வந்து நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப் உண்டான அமைப்பு இந்த மாதம் இருக்குது ஒரு சிலர் வந்து அடுத்த ஸ்டேஜுக்கு அதாவது காதல் அப்படிங்கிறது வந்து அடுத்த ஸ்டேஜ் வந்து மேரேஜ் இவ்வளோ நாளாக யோசிச்சுட்டு இருப்பீங்க இந்த மாதம் வந்து நீங்கள் போய் உங்கள் பெற்றோர்கள்கிட்ட வந்து பர்மிஷன் கேட்கும்போது போது குருவோடைய அனுகிரகம் ஒன்பதாம் இடத்துல இருக்குது அதனால உங்களுக்கு வந்து என்னன்னா அனுமதி அப்படிங்கிறது கிடைக்கும் அது பெரியவர்களால் நிச்சயிக்கப்பட்ட திருமணமாக உண்டான அமைப்பு இருக்குது ஒரு சிலருக்கு இந்த மாதம் வந்து திருமணம் உண்டான அமைப்பு இருக்கு ஒரு சிலருக்கு திருமணம் அப்படிங்கிறது கூடி வரும் இவ்வளவு அலைன்ஸ் பார்த்திருப்பீங்க ஆனா செட் ஆகாம இருக்கும் இந்த மாசம் வந்து உங்களுக்கு செட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அதே மாதிரி கவர்மெண்ட்ல அரசாங்க துறையில் வேலை பார்க்குறவங்களுக்கு இது ஒரு நல்ல அதிர்ஷ்டகரமான மாதம் உங்களுக்கு இவ்வளோ நாளாக எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு விஷயம் தானாக தேடி வரும் ப்ரொமோஷன் கிடைக்கும் நல்ல பணம் வருவாய் அப்படிங்கிறது இந்த மாதம் நீங்கள் எதிர்பார்த்ததை விட ஜாஸ்தி அதிகமாகவே உங்களுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது அர அரசியல் சம்மந்தப்பட்டவங்களுக்கு வந்து ஒரு நல்ல மாதம்னே சொல்லலாம் ஒன்பதில் இருக்கக்கூடிய குரு வந்து உங்களுடைய புகழை ஊரறிய செய்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது நீங்கள் தட்சிணாமூர்த்தி வழிபாடு பண்ணுங்கள் சிவபெருமானை வழிபாடு பண்ணுங்கள் ஞாயிற்றுக்கிழமை

ஆடை ஆபரண சேர்க்கை இருக்குது ஒரு சிலருக்கு வாகன பிராப்தம் இருக்குது வீடு கட்டக்கூடிய அமைப்புகள் இருக்குது தாயாருடைய உடல்நிலையில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும் உங்களுக்கு பாதகாதிபதி ஏழாம் அதிபதி குருவாக இருக்கிறாரு அவர் வந்து ஒன்பதாம் இடத்துல இருக்கனால தந்தை வழி சொத்துக்கள் வந்து வந்தாலும் கூட தந்தையாருக்கு உடல்நல குறைவோ அல்லது தந்தையாருக்கு ஒரு சிறு கண்டமோ இந்த மாதத்தில் இருக்குது அதனால் ரொம்ப கவனமாக இருக்கணும் நீங்களுமே வந்து வண்டி வாகனங்களில் போகும்போது கவனமாக இருங்க உங்களுக்கு மூணு கூடையவர் பதினொன்றாம் இடத்துல நீச்சமாக இருக்கணும் கம்யூனிகேஷன் சார்ந்த விஷயங்களில் ரொம்ப கவனமாக இருக்கணும் கையெழுத்து போடுறது யாரையுமே நம்பி நீங்கள் வந்து இவங்க தான் இதை சொன்னாங்க ஓகே அப்படின்னு மட்டும் சொல்லாதீங்க எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அலசி ஆராய்ந்ததுக்கு அப்புறம் தான் நீங்கள் ஒரு முடிவெடுக்கணும் ஒரு அக்ரிமெண்ட் சைன் பண்ணுறது நீங்கள் ஒரு வீடு வாங்குறீங்கன்னா அந்த பத்திரத்தை பார்த்துட்டு என்ன செய்யணும் அப்படின்னா ஒரு ஒப்பீனியன் கேட்கணும் லீகல் ஒப்பீனியன் கன்னி ராசியாக இருக்கனால ஒரு டைமுக்கு ரெண்டு டைம் வந்து ஒப்பீனியன் கேளுங்க பெரிய அமௌண்ட்டை வந்து நீங்கள் ஒரு இதில் இன்வெஸ்ட் பண்ணுறீங்கன்னா பல தடவை யோசிச்சுட்டு ரெண்டு மூணு பேர்த்துக்கிட்ட ஒப்பீனியன் கேட்டுட்டு அதுக்கப்புறம் இன்வெஸ்ட் பண்ணுங்கள் கன்னி ராசினாலே ரொம்ப புத்திசாலித்தனமாக தான் இருப்பாங்க நல்ல நிர்வாக தன்மை இருக்கும் அதே மாதிரி அப்டேட்டடாக இருப்பீங்க ஸோ இந்த விஷயங்கள் எல்லாமே இருந்தாலுமே இந்த மாதம் வந்து சில கிரக சூழ்நிலைகள் சரியில்லை அப்படிங்கும்போது ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நம்ம ஒப்பீனியன் கேட்கறது நம்ம நமக்கு வெல்விஷர்னு யாரை நினைக்கிறோமோ நம்மளுடைய நலம் விரும்பிகிட்ட கேட்கறது ரொம்ப ரொம்ப நல்லது அதே மாதிரி தாய் தந்தையருடைய உடல்நிலையில் கவன கவனம் செலுத்துறீங்கனாலே போதுமானது கன்னி ராசியை பொறுத்தவரைக்கும் தை மாதம் வந்து ரொம்ப அது அருமையான அதிர்ஷ்டமான மாதமாக தான் இருக்குது இதில் ஏதாவது சந்தேகம் சந்தேகங்கள் இருக்கு அப்படின்னா கமெண்ட்ஸ்ல கேளுங்க நான் கண்டிப்பா ஆன்சர் பண்றேன் நம்மளுடைய சேனல லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நன்றி வணக்கம்